Hello friends, welcome to Collarmic.
Hello friends, welcome to CM channel. சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலை வாட்ச் பண்ணலாம்.
நேற்றுக்கு வந்து ஒரு மிக துயரமான சம்பவம் நடந்துச்சு. நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு அருகே உள்ள அந்த செம்மங்குப்பம் அந்த ரயில்வே கிராசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட், அது வந்து பஸ் ஆக்சிடென்ட்.
ஆமாம்,
அது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுடைய வேன்.
பள்ளி நிறுவனத்து பள்ளிக்கூடத்துல வந்து 7 மணி பக்கம் ஸ்கூலுக்கு போயிருக்கப்ப ட்ரெயின் வரக்குள்ள டிரைவருக்கு ஒரு கிளாஷ் ஆகி.
இதில் ஒரு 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 ப்ளஸ் ஒன்று இருக்குது. என்னதான் ஒருத்தவங்க இறந்து உயிர் போனாலும் ஒரு ப்ளஸ் என்ன கேட்டிங்கன்னா, அதுக்கு காலைல ஃபர்ஸ்ட் ட்ரிப் போயிருக்காங்க.
ஆமாம்,
கொஞ்சம் குழந்தைகளை மட்டும்தான் பிக்கப் பண்ணிட்டு அந்த டிரைவர் போயிருக்காரு. ஒருவேளை அந்த வேனில் எல்லா பசங்களையும் பிக்கப் பண்ணிட்டு தான் அந்த வேனுடைய அந்த அந்த அதில் பயணிச்சவங்களோட நிலைமை என்ன ஆகுது?
இல்லை ஒரு உயிர் போனாலுமே வந்து பாவப்படுற விஷயம் தான், எல்லாம் போனாலுமே கொஞ்சம் வருத்தப்படுற விஷயம் தான்.
என்ன சோகனா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு குழந்தைங்க, அக்கா தம்பி இறந்துட்டாங்க.
அதுதான்
ஒரு பையன் ஒருத்தர் இறந்துட்டாரு.
காப்பாற்ற போனவர் ஒருத்தர் வந்து
காப்பாற்ற இறக்கல, அவருக்கு ஷாக் அடிச்சிச்சு, அவர் மருத்துவமனை தான்.
அதான்.
டிரைவர் வந்து கொஞ்சம் ஆபத்தான நிலைமையில ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. இப்போ இதில் என்ன கேட்குறேன்னா, பொதுவாகவே பள்ளி வாகனங்கள் கவனம் தேவைன்னு சொல்லிட்டு வேனுக்கு பின்னாடி எழுதுறாங்கல்ல, அதை ஓட்டுற ஒரு அவர் தப்பு பண்ணாரோ ரைட்டு பண்ணாரோ அல்ல அதெல்லாம் அடுத்த கட்டங்க.
ஆமாம்,
ஓட்டுற ஒரு ஒரு டிரைவருக்கும் அவங்களுடைய முக்கியத்துவம்ன்றது முக்கியம் தேவை.
இது இது நடந்தது ஒரு விபத்து. அதுக்கப்புறம் இது சரியான ஒரு போலீஸ் விசாரணை பண்ணி தான் இது விபத்து தான் இது. அது யார் மேல தவறுன்னு சொல்லி கண்டுபிடிக்குமே தவிர தப்பு நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ இல்லை, நம்ம எதுக்காக அதை கேட்க வரோம், எதுக்காக அதை நம்ம கொண்டு போறோம்னு கேட்டிங்கன்னா, அடுத்த விபத்துல கவனமா இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம அந்த டாபிக் பேசுறோம்.
ஆமா ஆமா ஆமா
சரியா? இப்போ நான் இது விபத்து தான், அவங்க யாரும் வேணுங்கன்னே கொண்டு விட்டுட்டு நம்ம கொல்ல போறது கிடையாது.
ஆமா,
அந்த அளவுக்கு ஒரு மனசாட்சி இல்லாத ஆட்கள் கிடையாது. இங்க என்ன நடந்திருக்கும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொன்னோம் அப்படின்னாக்கா அடுத்து வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாங்க.
சரியான கொஞ்சம் பாதுகாப்பா.
ஸோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ப்ரீ ப்ரிகாக்ஷன் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு நினச்சிக்கலாம். அது பொதுவாகவே இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தப்பு தவறு சொன்னாங்க, கேட்டு போடல, கேட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு முரண்பாடான விஷயங்கள் அதில் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா
அதில் இப்போ கேட்டு போடுறாங்க போடல. எங்களோட கேள்வி என்னன்னாக்கா, எப்படி இது வந்து பக்கத்தில் ட்ரெயின் வந்து இப்போ கிராஸ் ஆகி இடிக்குது வண்டி, எப்படி ஒரு டிரைவரோட கண்ணோட்டத்தில் படாமல் இருந்திருக்கும்?
ஆமா, அதுதான் எனக்கும் தெரியல. ஏன்னா கிட்ட வரக்குள்ள, ஏன்னா இவ்வளவு கிட்ட வந்தா தான் நம்மளுக்கு வண்டி இவ்வளவு தூரம் இடிக்குமா?
நிச்சயமா தெரியணும்ல.
இப்ப இருங்க, இப்ப ட்ரெயின் இங்கேருந்து வருது, வேனு போகுது, வேனு இடிக்கிறப்போ சென்டர் இடிக்குது, அதான் ட்ரெயின் இழுத்து போகுது. அப்ப இவ்வளவு கிட்ட வரப்பவே தெரிஞ்சிருக்கும் டிரைவருக்கு இங்க ட்ரெயின் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க கொஞ்சம் கடந்தெல்லாம் வண்டி மூவ் பண்ண அடிச்சிருச்சு.
இப்போ இல்லை, இது அவர் வேணும்னே கொண்டு விடலை, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா
ஆனால் இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பண்ண முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா ஒன்று அவர் பார்த்துருக்கணும். அப்படி இல்லைனாக்கா கிட்ட வரும்போது கவனிச்சிருக்கணும். ஆனால் தெரியாம அந்த ஒரு செகண்ட்ல அவர் சொன்னா மட்டும் தான் நமக்கு தெரியும் என்ன தகவல்ன்றது.
ஆமா ஆமா,
ஆனால் எப்படி வரவங்க உண்மையை சொல்லுவாங்களா பொய் சொல்லுவாங்களா நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
தெரியல. அதான் அதுக்கு தான் போலீஸ் விசாரணை பண்ணணும்னு சொல்றேன். இது என்ன நடந்தது, அது இல்லாம வந்து என்ன ஒரு மிகப்பெரிய உங்க தவறு நடந்திருக்குன்னா, ஒரு கிராசிங் நடக்கிறப்ப நடக்கிறத ஜங்ஷன் ஒரு இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா பொருத்திருக்கணும் இடத்துல.
இன்னைக்கு
அது பொருத்தாம விட தவறு அது.
இப்போ இவ்வளோ ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துறாங்கல்ல, அங்கே என்ன நடந்துச்சு ஏது தெரியறதுக்கு ஒன்றும் அந்த ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ரயில்வே கேட்டுக்கு ஒரு ஸ்டேஷன் வச்சிருப்பாங்கல்ல, ரயில்வே கேட் ட்ராக் கேட் கீப்பருக்கு ஒரு ஸ்டேஷன் வச்சிருப்பாங்க.
ஆமா.
அந்த இடத்துல ஒரு சிசிடிவி வச்சு ஒரு கண்காணிப்பு வச்சிருந்தாங்களோ, இல்லை அந்த மின் கம்பத்தில் ஒரு கண்காணிப்பு கேமரா வச்சிருந்தாலோ அங்கே என்ன நடந்தது?
வச்சிருக்கணும்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ரௌடான டைமு, காலைல பீக் ஹவர்ஸில் ஸ்கூல் விடக்கூடிய இடம், இந்த இடத்துல ஏன் இன்னும் பாலம் கட்டப்படாமல் இருக்கு? அவங்க அந்த நிதி ஒதுக்குற ஒருலாம் அதெல்லாம் நமக்கு தெரியல அந்த அளவுக்கு பெருசா.
ஆமா.
ஏன் என்ன பாலம் கட்டப்படாமல் இருக்கு? அப்போ இதுக்கான கோரிக்கை எழுந்திருக்காதா? இது ஒரு சாதாரண ஒரு பேசிக்காக தேர்ட் பார்ட்டி நம்ம இந்த அளவுக்கு பேசும்போது ஒரு பீக் ஹவர்ஸ்ல நீங்கள் கேட் போடுறீங்க.
ஆமா.
இப்போ அந்த அவர் கடக்க முயற்சின்னு இருக்க காரணம்னா அந்த போயிட்டு அந்த ஸ்கூலில் கொடுத்த நிர்பந்தம், போயிட்டு பசங்களை பிக்கப் பண்ணி
ஆமா. ஏன்னா அந்த டைமிங்ல 7 மணி ஸ்கூலுக்கு பசங்க எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறப்ப எல்லாரையும் எல்லாரும் வீட்டுல குழந்தைங்களும் கலெக்ட் பண்ணிட்டு போகணும் ஸ்கூலுக்கு.
கொண்டு போய் திருப்பி அந்த ஸ்கூலில் கரெக்ட் டைம் விடணும். இல்லைன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க, ஸ்கூல் நிர்வாகம் ஏன் லேட் ஆனிச்சு கேள்வி கேட்பாங்க.
ஆமா.
ஸ்கூல் கொடுக்குற கூட அழுத்தம் இருக்கு அவருக்கு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு பீக்கான ரெகுலராக போயிட்டு வர இடத்துல அவங்க ட்ரெயின் டைம் தெரிஞ்சுக்கோ தெரியல, தெரிஞ்சிருக்கும்.
அவருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஆமா.
அப்போ நம்ம குயிக்காக போயிடலாம்னு நினச்சி கூட போயிருக்கலாம் அவங்க.
போயிருந்துருக்கலாம்.
இப்போ இதில் என்ன கேட்க வரேன்னா, இவ்வளோ ஒரு பீக்கான அவஸ்தை இருக்கக்கூடிய இடத்துல ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் பல வருடங்களா இருக்கு? இது வந்து இன்னைக்கு இந்த நேற்றுக்கு போட்ட ரயில்வே கேட்டு கிடையாது, பல வருஷமா அந்த ரயில்வே கேட்டு இருக்கு, பல வருஷமா இயங்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகாத ஒரு இடத்துல ஒரு விபத்து நடந்திருக்கு. அப்ப ஏன் இந்த இடத்துல பாலம் வரலன்ற கேள்வி எங்கள்கிட்ட இருக்குது. பாலமோ இல்லை சுரங்கப்பாதையோ வழியை ஒன்று அமைக்கணும். ஏன்னா அந்த
அரசாங்கம் தான் ஏன்னா அரசாங்கம் முன்னாடி நடவடிக்கை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து சரி பண்ணிட்டு வராங்க. அப்படிங்கிறப்ப இந்த இடத்துக்கும் சரி பண்ற ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். அது ஏன் சீக்கிரம் துரிதமா செயல்படுத்தலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு.
நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களா, ரயில்வே டிபார்ட்மெண்ட் வைஸ்ல பார்க்கும்போது இதுக்கான நிதி ஒதுக்கிட்டோம், கொடுத்தாங்களும் கொடுக்கலான்னு தெரியல, நிதி ஒதுக்கிட்டோன்றதை மட்டும் சவுதர்ன் ரயில்வே சொல்லியிருக்காங்க.
சரி.
அப்போ ஆனால் வந்து கடலூர் மாவட்ட கலெக்டர் கேட்கும் போது எங்களுக்கான வந்து அதுக்கான பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்ல சொல்றாங்க.
ம்.
அப்போ இது எப்படி ஏதுன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஒரு விபத்து நடந்து போச்சு.
இதெல்லாம் ஒரு காரணமாங்க விபத்துக்கு. இன்னைக்கு இவன் சொல்ல, இவன் கையெழுத்து போடல, அவன் கையெழுத்து போடலன்னு காரணமா?
ம் சரி
ஆர்டர் வந்துச்சுன்னா உடனே முடிக்க வந்தானே அந்த வேலையை.
சரி, இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து போச்சுல்ல, ஏன் இன்னும் டெக்னாலஜி பேஸ்ல கேட்டு வைக்கல?
ஆமா, அது ஒரு கேள்வி.
அதான் சொல்றாங்க, interlocking gate system, non interlocking gate system இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
இன்டர்லாக் கேட் சிஸ்டம்ன்றது எப்படின்னா, நீங்க ஒன்ஸ் லாக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி சிக்னல் பாஸ் ஆகிற வரைக்கும் அந்த கேட்டை ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல, ஏன் இன்னும் இந்த மாதிரி இடங்கள்ல முக்கிய பணிகள்ல இந்த மாதிரி குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாரும் நடக்கு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வழியில ஏன் அந்த மாதிரி ஸ்டேஷன் அமைக்கல?
இப்ப நானே நிறைய இடத்துல பார்த்தேன், கேட் கீப்பர் வந்து சாவி போட்டு ஆன் பண்ணி அதை மிஷின் ரொட்டேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கேட்டை பூட்டுறாரு, கேட்டை லாக் பண்றாரு.
அதான் அது ஜஸ்ட் அது வந்து மெக்கானிக்கல் சிஸ்டம் இருக்கு. ஆனால் அந்த சாவி சிஸ்டம்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே அவங்க ரயில்வேல சொல்றாங்க. இன்னும் இங்கே பயன்படுத்துகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலங்களில் யூஸ் பண்ண அந்த கோட்வேர்ட் டெக்னாலஜி தான் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ இது யாரும் இல்லை, ஒன்று அவர் ஒரு ரெண்டு மூணு கருத்து பார்க்கும்போது ஒன்று தூங்கிட்டதா சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருந்தாரு, திறந்து விட சொன்னா திறந்து விட்டேன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மைன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை.
எல்லாம் இதே வந்து செவி வழி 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 செய்திகளாக இருக்கு. ஆனால் கேமரா வந்து ஈஸியாக தெரிஞ்சிருக்கலாம்.
இன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜில ஏன் இன்னும் சிசிடிவி, அதாவது கண்காணிப்பு கேமராக்களை அதிகமா நாங்க பயன்படுத்தல அப்படின்றது தெரிய வரும். அதே மாதிரி அந்த இறந்த அந்த பள்ளி மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Cm சார் வந்து 5 லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்காங்க.
இது கவர்மெண்ட் தனியார் பள்ளியில படிக்கிற ஒரு பசங்களுக்கு கவர்மெண்ட் வழங்கியிருக்கு.
அது நிச்சயமா வர, ஏன்னா அவங்க உயிரை கொஞ்சம் மதிச்சு கொடுத்த மாதிரி உடனே கொடுத்துருக்காங்க.
ஆமா, அந்த பள்ளி நிறுவனம் எந்த ஒரு இதுவும் பண்ணல.
ஏன்னா அந்த இல்ல பண்ணல, இது வரைக்கும் பண்ணல தான் நியூஸ் வரல. பள்ளியை என்ன பள்ளி நின்ற நியூஸே வெளில வரல, அது வேற விஷயம்.
ஓ, அது வேற
அது ஒரு பெரிய அரசியல். இந்த உயிரிழந்த விஷயத்துல அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கம்முன்னு இருக்கோம் சில விஷயங்கள்ல, அதை அப்படியே பாஸ் பண்ணி போனோம்.
பார்த்துக்கோங்க.
இப்போ என்ன சொல்ல வரேன்னா, மனிதாபிமான அடிப்படையில் சரி ரைட்டு கொடுக்க வேண்டியது. அஜித்குமார் லேட் ஆக்குன மாதிரி இல்லாமல் உடனே கொடுத்தாங்களே, அது பாராட்டத்தக்க விஷயம்தான்.
என்ன காசு கொடுத்து என்னங்க பிரயோஜனம், உயிர் போனா
ஆனா இந்த உயிருக்கு மதிப்பு வந்து 5 லட்சமான்றது நம்மளால ஏத்துக்க முடியல. ஏன்னா சின்ன குழந்தைங்க உயிர் போயிருக்கு. எங்களோட ரெக்வஸ்ட் என்னன்னாக்கா, அந்த குழந்தைங்களுக்கு ஏன்னா குடி குடிச்சு இறந்து போனாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து 10 லட்ச ரூபாயா, 10 லட்ச ரூபா கொடுக்குறவங்க விபத்தால உயிரிழந்தவங்களுக்கு தாராளமாக நீங்க அங்க கொடுத்துட்டீங்க, அந்த 10 லட்ச ரூபாய் மெயின்டெனாவது பண்ணுங்க.
ஆமா.
அந்த 10 லட்ச ரூபான்றது அந்த குடும்பத்துக்கு ஒன்றும் பெரிய லெவலில் தூக்கி நிறுத்த போது கிடையாது, ஒரு ஆறுதல் தொகை தான்.
இல்ல இல்ல, அந்த 10 லட்சம் கவர்மெண்ட் Dmk கையில சொக்கால் எடுத்து கொடுக்கல, நம்ம காசு தான் கொடுக்குது.
நம்ம காசு நம்ம டேக்ஸ் தான், அது இருக்கல. இல்லை இருந்தாலும் அந்த உடனே அறிவிக்கிறாங்களே அதை விற்கணும். ஆனால் கம்மியான அமௌண்ட் சொல்றேன். ஏற்கனவே அஜித்குமார் வழக்கில் நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து 5 லட்சம்ன்றது ரொம்ப போதாது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க எப்பயுமே ஒரு பேரிடர் கால ஒதுக்கீடு, மக்களுக்கு இந்த மாதிரி ஆபத்து வந்தா எல்லாமே ஒதுக்கி கவர்மெண்ட் வச்சிருக்கும் தனியா. இதுக்குன்னே திடீர்னு எடுத்து உத்தாரம் நடந்துன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க, இதுக்குன்னே தனியா வச்சிருப்பாங்க அக்கௌண்ட்ல.
இல்லை இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா வச்சிருப்பாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்க இதுல விஷயம் சொல்ல வர முக்கிய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு பள்ளி வாகனம் ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களா இருக்கட்டும், இல்ல அந்த நடத்துனர் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களா இருக்காங்க, கொஞ்சம் ஸ்கூல் பசங்கன்ற நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேங்க. சில டிரைவர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, வந்து ஏன்னா அவங்க கூட ப்ரெஷர், அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு ஒரு ப்ரெஷர் போல இருக்கு, அப்படியே சின்ன ஷார்ட்கட் ரூட் தான் உள்ள அப்படி பூந்து போயிட்டு இருப்பாங்க.
நானும் பார்த்துருக்கேன்,
எத்தனை இடத்துல நம்ம விபத்து கேள்விப்பட்டிருப்போம்.
நானும் பார்த்துருக்கேன்.
லாஸ்ட் டைம் போன வருஷத்துல ஒரு பள்ளி வாகனம் பார்த்தீங்கன்னா, அந்த இதே கடலூர் மெயின் ரோட்ல தடம் புரண்டு ரோட்டை சாலை விட்டு வெளில போய் விழுந்துருச்சு. 2 பெல்ட் அடிச்சிச்சு, அதுல 2 பசங்க இறந்து போனாங்க. அப்ப பள்ளி வாகன விபத்துகள் இருந்து அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப யாருக்கு கவனம் தேவைன்னா, அந்த பெற்றோர்களை விட ஓட்டுநருக்கு முக்கிய கவனம் தேவை. உங்களை நம்பி குழந்தைங்க உயிருங்க. ஏன்னா ஒரு பெரியவங்களா இருந்தாலும் ஏதாவது பிடிச்சி கிடிச்சு தப்பிச்சு எப்படி ஓடணும் தப்பிக்குன்னு தெரியும்.
ஆமா, குழந்தை என்னது அடிச்சோடனே அதுங்களுக்கு பயந்துடும், பயத்துல என்ன பண்ணுன்னு தெரியாம
குழந்தைங்களுக்கு உக்காரதான் தெரியும். அந்த பசங்க என்ன பண்ணுங்க, நேற்று 5 பசங்களுடைய அந்த 3 பசங்களுடைய உயிர் வந்து அநியாயமா பறி போயிடுச்சு. இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணி எடுத்துப்பாங்க தெரியல.
என்ன சொல்ல முடியாது, யாருன்னு எதுவுமே சொல்ல முடியாது நம்ம இதுல.
அதான் தயவு செஞ்சு ஓட்டுநர் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் ஓட்டுநர் மேலே தவறு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக தெரியல நமக்கு, அது தெரிய வர வரலாம்.
நம்ம எந்த நம்ம டக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாம்
போலீஸ் இது வந்து ஆராய்ஞ்சு இதுல எது உண்மை பொய்ன்னு அவங்க
ஆமாம். ஆனால் அதே மாதிரி ட்ரெயின் வரத்துக்கு ஒரு அந்த 1 கிலோமீட்டருக்கு முன்னாடிலேருந்து ஹார்ன் பண்ணிட்டு வருவாங்க. அது எப்படி இந்த ஹார்ன் ஒலி கேட்காம வந்திருக்கு, இல்லை ஹார்ன் பண்ணாமல் விட்டார் டிரைவர்ன்றது தெரியல.
ஆமா
அதான் நிறைய
தெரியல.
ஆமா
முப்பரிமாணம் மாதிரி கேட் கீப்பரா இல்லை வந்து இந்த ஓட்டுநரா இல்லை ட்ரெயின் டிரைவர் சிக்னல் கொடுக்கலாம், ட்ரெயினை ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆமா
ஏன்னா அவங்க நேராக வரோம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்திருக்கலாம் அவங்க. இப்போ முக்கியமாக இவங்க ரெண்டு பேர் தான் பெரிய தப்பு. யாருன்னா கேட் கீப்பர், இன்னொருத்தர் வந்து டிரைவர்.
டிரைவர்
இவங்க யாருன்றது ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசி அதை கலந்தாய்வு பண்ணி அதுக்கான தீர்வு கொடுத்தாதான் இதுக்கான ரிப்போர்ட். எதுக்காக ரிப்போர்ட் கேட்குறோன்னா நெரும்பும் அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது.
நடக்கக்கூடாது.
இதோட முடிச்சுப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thank you.